ஒரு கலையை ஒரு கலையாக பார்க்க வேண்டும். தேவர் சொல்லியதை நீங்க கடைபிடிச்சீங்களா? நான் தாழ்த்தப்பட்டம்பா, நான் பறையர், உனக்கு என்ன பிரச்சனை கேட்கிறேன். சினிமாவில் மோசமான சாதி வன்முறை காட்டியிருக்கிறாங்க.
பொருத்தமா?
கபாலி படத்துல நான் கால் மேல கால் போடுவேண்டா, நான் கோட்டு போடுவேண்டா அப்படின்றது அவரால் தாங்கிக்க முடியல, பிரவீன் காந்தியால தாங்கிக்க முடியல. ஆணவ கொலைகள் நடக்காத கிராமங்கள் இருந்தால் அரசாங்கம் 5 லட்சம் ரூபாய் அந்த கிராமத்துக்கு தரும். சாதி அழுக்கை முதல்ல நீங்க குளிங்க, சாமி மேல போய் பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், அந்த அபிஷேகம், இந்த அபிஷேகம், முதல்ல உங்களுக்கு அபிஷேகம் பண்ணிக்கின்ற. பணத்துக்காக நாடகமாடி காதல் பண்ணி பணத்தெல்லாம் பறிச்சிடுறாங்களா? நீங்க வந்து நாடக காதல், நாடக காதல், நாடகம் எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறான்.
NAM TAMIL நெஞ்சங்களுக்கு வணக்கம். விடுதலை சிறுத்தைகள் கட்சியினுடைய செய்தி தொடர்பாளர் தூப்பா பகலவன் அவர்கள் அரங்கத்துக்கு வந்திருக்காரு. அவருக்கு அரசியலுக்கு அப்பாற்பட்ட சாதிய ரீதியான சினிமா துறையில் படக்கூடிய அந்த அவல நிலையை வந்து நம்மோடு வந்து பகிர்ந்துக்க போறாரு. வணக்கம்.
வணக்கம்.
சமீபத்துல பாத்தீங்கன்னா அந்த கவுண்டம்பாளையம் சொல்லிட்டு அந்த பட நிகழ்ச்சியில வந்து யாருன்னா பேரரசு, பிரவீன்காந்த் போன்றவங்களாம் வந்து இந்த சினிமா துறையில வந்து யாருன்னா வெற்றிமாறனும் ரஞ்சித்தை தான் வந்து சாதி ரீதியா வந்து புகுத்துனாங்க, சாதியை வந்து மேல்நிறுத்தி காட்டுறாங்க, ஒரு குறிப்பிட்ட சாதியை மட்டும் தான் வந்து கொடுமையில இருக்கதா வந்து பிம்பங்கள் உருவாக்குறாங்க அப்படின்னு சொல்லிட்டு அப்பட்டமான ஒரு குற்றச்சாட்டு வச்சிருக்காரு.
பிரவீன்காந்த் அவர்களுக்கும் பேரரசு அவர்களுக்கும் NAM TAMIL YouTube channel மூலம் வன்மையான கண்டனத்தை முதல்ல நான் தெரிவிச்சுக்கிறேன். அவங்க தொடர்ந்து சாதிய வன்மத்தோடு செயல்படக்கூடிய ஆட்களாக நாங்கள் இருக்கிறோம், இதோ இருக்கிறோம் சொல்லி வெளிப்படையாக கொஞ்சம் கூட வெக்கமில்லாமல் வந்து பொதுவெளியில் பேசுவது.
ஏன் வந்து இந்த கலைத்துறையில ஏன் வந்து சாதியை மேல் நோக்கி பாக்குறாங்க? அது ஏன் இப்ப புதுசா பூதகரமா வெளிப்படுத்துறாங்க? அதுக்கான காரணம் ஒரு கலையை கலையா ஏன் பார்க்க மாட்டாங்க?
அதுதான் இந்த கேள்வி தான் நம்ம கேட்கிறோம். ஒரு கலையை ஒரு கலையாக பார்க்க வேண்டும், அதிலும் கூட முற்போக்கு சிந்தைகளை விதைக்க வேண்டும், பாகுபாடு இல்லாத கருத்திலே கொண்டு போகணும். அதுதான் வந்து கலையினுடைய நோக்கமாக இருக்கணும்.
குறிப்பாக ஒரு திரைப்படம் எடுத்துக்கொண்டால் உண்மை சம்பவங்கள் அங்க நடக்கக்கூடிய சம்பவத்தை தான் வெளிப்படுத்தி பிம்பமா காட்டுறாங்க. இந்த பரியேறி இதுவாக இருந்தாலும் சரி, பெருமாளா இருந்தாலும் சரி, வெற்றிமாறன் எடுக்கக்கூடிய அந்த திரைப்படங்களா இருந்தாலும் சரி, இப்போ மாமன்னன் படத்துல இருந்தா கூட உண்மையில அது எல்லா சாதிக்கு அப்பாற்பட்ட பொதுமக்கள் அத்தனை பேருமே ஏற்றுக்கொண்டார்கள்ல, ஏன் இவங்க மட்டும் ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க?
பெருமாள் அதுதான் சொல்கிறேன். சினிமாவில் வந்து ஏற்கனவே வந்து சாதிய ரீதியாக இருக்குது, சாதியமாக இருக்குது, மொழி ரீதியாகவும் இருந்துச்சு. முதல்ல பார்த்தீங்கன்னா ஆரியர்களுடைய வருகை, பேசும் படம் பேசாத படம் அப்படின்னு வந்தது. அப்போல்லாம் வந்து பார்த்திங்கன்னா ஆரியர்களுடைய அவங்க தான் வந்து நாடகம் வந்து சபா போட்டு நாடகம் போட்டு அதை வந்து வேறு விதமாக அவங்க வந்து என்ன பண்ணாங்கன்னா ராமாயணத்தை இதிகாசங்களை கற்பனைகளை வந்து இருக்கிறத போல கடவுள் மூட நம்பி பழக்கங்களை அவங்க கதையாக கொண்டு வந்திருந்தாங்க. அதை எதிர்ப்பதற்கு நம்மளுடைய SSR, MR Radha அவர்கள், நம்ம இது மாதிரி போன்ற ஒரு தலைவர்கள்லாம் வந்து அதை எதிர்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதன் பொறுத்து போனால் தெலுங்கர்கள் ஆதிக்கம் திரையுலகில் இருந்ததாக சொல்லப்படுது இருக்குது. அந்த ஸ்டுடியோவில் வாணி ஸ்டுடியோவாக இருக்கட்டும், விஜயா ஸ்டுடியோவாக இருக்கட்டும், இது மாதிரி ஸ்டுடியோக்கெல்லாம் பெரிய பெரிய ஸ்டுடியோக்கெல்லாம் வந்து தெலுங்கு கையில் இருந்துச்சு அப்படின்னு சொன்னாங்க. அப்புறம் தமிழர்கள் உள்ளே வர தொடங்கினாங்க. சங்கிலி முருகன், பாரதி ராஜா இப்படி போன்ற இயக்குநர்கள் வந்தாங்க. அவங்க எல்லாம் ஒரு குறிப்பிட்ட சமூகத்துக்கு, ஒரே ஒரு வளையத்துக்குள்ளே இருக்கிற சமூகத்துக்கு சொந்தக்காரர்கள். அவர்களுடைய திரைப்படத்திலே வந்து திருப்பாச்சி அருவாளை எடுத்துக்கிட்டு வாடா அப்படின்னு சொல்கிறதும், மீசை முறுக்கிக்கிட்டு வாடான்னு சொல்கிறதும், சின்ன ஜெமீன் என்று சொல்கிறதும், எஜமான் என்று சொல்கிறதும், கவுண்டர் பொண்ணா கொக்கான்றதும், சின்ன கவுண்டர் என்று சொல்கிறதும், இப்படி கொங்கு அப்படி ஆதிக்கம் நிறைந்த கருத்தியை தான் மையப்படுத்தி சொல்லுவாங்க. அதே படத்தில் வந்து சொல்லுவாங்க. ஆனால் நல்லவர் இல்லையா கேட்குறாங்க பாருங்க, அவங்க நல்லவரா இல்லை, கொடுக்கப்பட்ட மக்களுக்கு எதுவும் செய்யலையா அப்படின்னு நம்ம யாரும் செய்யலையே, நம்ம யாரும் சொல்லலை. சொல்லி இதை நீங்க கடைபிடிச்சீங்களா அப்படின்னு நம்ம கேட்கிறோம்.
ஐயா அவர்கள் வந்து இது வரைக்கும் எந்த ஒரு பாகுபாடும் பார்த்ததும் இல்லை.
அதை நம்ம மறுக்கல.
தாழ்த்தப்பட்ட மக்களுக்காகவும் தாழ்த்தப்பட்ட குடியிருப்புகளுக்காகவும் போராடிய தலைவர்களை வந்து அவருக்கு வந்து ரெண்டே ரெண்டு விஷயம்தான், தேசியமும் தெய்வீகம் மட்டும்தான்.
அது அவருக்கு
அதை பின்பற்றக்கூடியவர்கள் தவறாக பயன்படுத்துகிறார்கள்.
அதெல்லாம் நாம யாரும் எந்த இடத்துல குறைச்சி மதிப்பீடு சொல்ல வேண்டிய தேவை நமக்கு இல்லை. அவர் சரியாக சொன்னார் என்று நீங்க சொல்றீங்க இல்லையா, அவர் கொடுக்கப்பட்ட மக்கள் செய்யலையா, அவர் நிலத்தை கொடுக்கலையா, அவருடைய சொத்து பத்தை எழுதி கொடுக்கலையா அப்படின்னு கேட்குறீங்களே, சரி நீங்க கடைபிடிக்கிறீங்களா?
அதுதான்
அது நீங்க கடைபிடிக்கல. அப்போ எதிர்வினையாற்றி நீங்களே கடைபிடிக்காமல் நீங்க எதிர்வினையாற்றுகிற சொல்லுகிற போது உடனே வம்புல விடுறீங்க. உங்க மேல பழியை வச்சுக்கொண்டு சுத்தமா இருக்கிற தேவனுக்கு அவரை வந்து நீ வந்து விடுறீங்க, தூண்டுதல் பண்றீங்க, அவர் பேரை வந்து கலந்து விளைக்கிறீங்க.
மக்களை தூண்டி விடுகிறார்கள்.
வந்து ஒரு பைனான்சர் ஒருத்தர் இருக்கிறாரு, சௌதரின்னு சொல்லி ஒருத்தர் இருக்கிறாரு. அவருக்கு வாய்க்கு வந்ததெல்லாம் சாதி தான். நான் அவனை விட மாட்டேன், இவனை விட மாட்டேன், நீ எப்படி வருவே, நீ எப்படி சினிமா எடுப்ப, இந்த மதுரைக்கு வந்தால் தேட்டரை கொளுத்திடுவேன். தேட்டரை கொளுத்து நீ தேட்டர் கொடுத்தனா அதுக்கான தண்டனைக்கு நீங்கள் உள்ள போகிறீங்க, எங்களுக்கு என்ன பிரச்சனை? நீ தேட்டர்னா ஓடி, தேட்டர்னா கொடுத்து, பஸ்ஸுனா ஓடி, எதனா பண்ணு, அது உனக்கு தானே பிரச்சனை, எங்களுக்கு என்ன பிரச்சனை? எங்கள் பிரச்சனை என்ன, எங்களை யார் நீ சொல்கிறதுன்னு கேட்குறேன். நீ யார், உங்களை யார் சொல்கிறது? நான் தாழ்த்தப்பட்டம்பா, நான் பறையர், உனக்கு என்ன பிரச்சனை கேட்குறேன். நான் பகலவன் பறையர், பறையங்கார், பறையன்னு சொல்லுங்க, தப்பு இல்லை, எனக்கு பிரச்சனையே இல்லை. ஆனால் நீ வந்து அதுக்கு ஒரு வேறு மாதிரி சொல்கிற, அதான் பிரச்சனை. நானும் எல்லா சாதிக்கும் கோவம் வருங்க. ஒரு சாதி பேரை சொன்னால் எல்லா சாதிக்கும் பேர் வரும், எல்லாத்துக்கும் ஒரு புனைப்பு இருக்கு இங்கே.
கண்டிப்பா.
அதை நான் இப்போ சொன்னேன்னா கலவரமாகவே மாறிடும். அந்த மாதிரி உங்களுக்கு இழுக்கான பேச்சுக்கள் இருக்கு இங்கே, கிராமப்புறங்கள் இருக்கு இன்றைக்கும். அதனால எல்லா சாதிக்கும் ஒரு ஒரு பேர், முட்டுக்கட்ட பேர் இருக்கு. அதை சொன்னால் கோபம் வரும். அந்த மாதிரி தான் நீங்கள் வந்து கோபம் வர மாதிரி சொல்கிறீங்க. இடஒதுக்கீட்டில் படிக்கிறவன்றீங்க, எல்லா பையிலும் இடஒதுக்கீடு வாங்குறீங்க, எல்லா பசங்களும் இடஒதுக்கீடு வாங்குறீங்க, எல்லா பையனும் இடஒதுக்கீடு தான் படிக்கிறீங்க.
இல்ல அப்படி என்ன அவரு பிரவீன்காந்த் என்ன பேசினாரு?
பிரவீன் காந்தி என்ன சொல்றாருன்னா வந்து ரஞ்சித் அவர்களும் நம்ம வெற்றிமாறன் அவர்களும் திரைப்படத்தில் வந்து அவர் சொல்றது என்ன சொல்றாருன்னா, தாழ்த்தப்பட்டவர்கள் வந்து இந்த மாதிரி சாதிக்காரர்கள்லாம் வந்து எங்களை ஒடுக்குனாங்கன்னு சொல்லி கதாநாயகனாக தாழ்த்தப்பட்டவனை வச்சுட்டு பிற சாதிக்காரர்களை வந்து நீங்க குற்றம் சுமத்துறீங்க. நீ வந்து அப்படின்னா என்ன அவர் சொல்ற, நீ தாழ்த்தப்பட்டவனை எப்படி கதாநாயகனா வைப்ப, கதாபாத்திரம் வைப்பேன்றார். நம்ம இது வரைக்கும் அப்படி ஒரு கதாபாத்திரம் யார் சினிமாவில் வந்து இது வரைக்கும் அப்படி ஒரு கதாபாத்திரம் யாருமே வச்சுல
சினிமாவை சினிமாவை தானே பாக்குறாங்க. இல்ல அதாவது சினிமாவை சினிமாவை தான் பார்க்கணும்.
இல்லை.
அவங்களும் பார்க்கல, நாமளும் அதை பேசுறது பொருத்தமா
ஏங்க சினிமாவில் மோசமான சாதி வன்மத்தை காட்டியிருக்கிறாங்க. பாரதி கண்ணம்மான்னு ஒரு படம், அதுல பார்த்திபன் மீனாவை காதலிப்பார். மீனா வந்து ஒரு கம்யூனிட்டி, பார்த்திபன் வந்து ஒரு கம்யூனிட்டி. இந்த காதலை வந்து மீனா வந்து பார்த்திபிட்ட சொல்லும், நான் உங்கள் வீட்டில் வேலை செய்கிற ஒரு சாதாரண ஏழை பையன், நான் தாழ்த்தப்பட்ட பையன், நீ வந்து என்னை காதலிக்கிறேன்னு சொன்னால் நான் ஏற்றுக்கணும், நம்மளை கொன்னுடுவாங்க அப்படின்னு சொல்லுவார். அப்போ என்ன பண்ணும், இந்த மீனா வந்து மருந்து பூசி விஷ பூசி செத்து போயிடும். செத்துட்டு போய் இதை கூட வந்து சொல்ல முடியாத அளவுக்கு தான் அவர் வந்து தவிப்பார். அப்படிதான் படம் காட்சி. சின்ன ஜமீன் ஒரு படம், அதில் கார்த்திக் வந்து
இல்ல அது வந்து என்னன்னா சினிமாவை சினிமாவை தானே பார்க்கணும். நீங்களும் அதை விமர்சனம் பண்ணக்கூடாதுல்ல, நீங்களும் அதை விமர்சனம் பண்ணக்கூடாதுல்ல.
இல்லையே, நீங்க சினிமாவை வந்து சினிமா வைக்கல இல்லையே, சினிமாவை
அவர்கள் தான் விமர்சனம் பண்றாங்களா, அதை ஏன் நம்ம வந்து பெருசுபடுத்துறோன்றீங்க?
இல்லை நான் என்ன சொல்றேன்னா, நீங்க வச்சுக்கிற படத்துக்கெல்லாம் நாங்கள் மாறா காட்டுறோம் படத்தை. அதாவது நீங்க இப்படி வைக்கிறீங்க, நாங்கள் வெளிப்படையா பாரு இப்படி காட்டுறோம்னு சொல்றோம். நீ நினைக்கிற இடத்துல பாருங்க, எங்க தாத்தாவை பேர் சொல்லி கூப்பிட்டுக்கலாம் யாரோ ஒரு சமூகத்துக்காரர், என் பேர் சொல்லி கூப்பிட முடியுமா?
காலம் மாறிடுச்சுல.
காலம் மாறல, நான் மாறிட்டேன். காலம் அப்படியே தான் இருக்கு. புதன்கிழமை புதன்கிழமையாக தான் இருக்குது, திங்கக்கிழமை திங்கக்கிழமையாக தான் இருக்குது, ஞாயிற்றுக்கிழமை ஞாயிற்றுக்கிழமை தான் இருக்குது. பகலவன் மாறி இருக்கிறேன். நீ என்னை கூப்பிட முடியாது, கூப்பிடக்கூடாது.
கூப்பிட்டா விளைவுகள் சந்திப்பேன். ஏன்னா உனக்கு நிகராக உன்னை விட கூடுதலாக நான் இருக்கிறேன் எல்லாத்துலேயும். நீ எதை சொல்ல வரியோ அதை எல்லாத்தையும் நானும் ஒரு இடத்துல முன்னாடி இருக்கிறேன். நீ விமானத்தில் போனால் நானும் விமானத்தில் போவேன். நீ தொடர் வண்டியில் போனால் நான் தொடர் வண்டியில் போவேன். நீ கப்பலில் போனால் நானும் கப்பலில் போவேன். நீ விமானியாக இருக்கிற சொன்னால் என் பையன் விமானியாக இருப்பான். உன் பையன் ஐஏஎஸ்னா என் பையன் ஐஏஎஸ்ஸா இருப்பான்.
இதுதான் அம்பேத்கர் கண்ட கனவு.
ஆமா, ஏன் ஒத்துக்க மாட்டீங்க?
சரிதானே?
ஏன் ஒத்துக்க? நான் சரின்னு சொல்றேன், ஒத்துக்காத நீங்க தானே. நீங்க படிச்சுட்டான்னு கேக்குறீங்க. படிச்சுட்டா
எல்லாமே அது போல இல்லையே. திரைப்படத்துல நிறைய பேர் கூட வந்து எடுத்திருக்காங்களே.
திரைப்படத்துல இல்லைங்க, படிச்ச எல்லாருமே. சரி, நான் என்ன கேட்கிறேன், இங்க தமிழ்நாட்டுல
இல்ல, எனக்கு நீங்க இந்த திரைப்படத்துல படிச்ச பிறகு இந்த சத்யராஜ் நடிச்ச ஒரு படம், அது என்ன நினைக்கிறேன்னா சொல்லிட்டு அவர் கூட அந்த சின்ன பையன் ஒருத்தர் சொல்லுவான், நீங்க எல்லாமே வந்து இது பண்றீங்க, உங்க வாளுக்கு பக்கத்து போடுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு.
ஆமா ஆ ம் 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 அது நீங்க படிச்ச எந்த கல்லூரியில் படிச்ச பட்டம்?
அது எந்த ஊர்ல படிச்சேன்னு. அப்ப பாரதி ராஜா வந்து உண்மையில வந்து ஒரு சமூக அக்கறையோட தானே எடுத்திருக்காங்க. யாரோ ஒருத்தர் செய்யக்கூடிய இதுவே நம்ம வந்து பெருசுபடுத்தக்கூடாதுல்ல. இப்ப பிரவீன்காந்த் பேரரசு பேசுனாங்களா என்ன இவங்கன்னா பயந்துருவாங்களா?
நம்ம
ரஞ்சித்தோ இவங்க இவரும் பயந்துருவாங்களா? என்ன வெற்றி மாறணும்?
நம்ம சொல்றது நான் சொன்னா நீங்க இப்பவும் முன்ன மாதிரியே இருக்கணும்னு சொல்றீங்க, அதுதான் நாங்க கட்டிக்கிறேன்றேன். நீங்க எப்போதும் போலதான் இருக்கணும். நீ படிச்சுட்டான்னு கேட்கிறாரு பிரவீன்காந்தி. நீங்க படிச்சுட்டா, நீங்க படம் எடுத்துட்டா அதெல்லாம் அதாவது அவருக்கு என்னன்னு கேட்டா, ரஞ்சித் வந்து ஒரு டைலாக் வைக்கிறாருங்க கபாலி படத்துல, நான் கால் மேல கால் போடுவேண்டா, நான் கோட்டு போடுவேண்டா அப்படின்றது அவரால் தாங்கிக்க முடியல.
அவர் வந்து என்னன்னா
பிரவீன்காந்தியால தாங்கிக்க முடியல. ஆர்கே செல்வமணி, இது ஆர்வி உதயகுமாரால தாங்கிக் கொள்ள முடியல. பேரரசால தாங்கிக் கொள்ள முடியல. இந்த மாதிரி டைலாக் எல்லாம் எப்படி நீங்க வைப்பீங்கன்னு கேட்கறேன். இந்த மாதிரி டைலாக் வச்சா உங்களுக்கு என்ன பிரச்சனை? நீங்க உண்மை சம்பவம் ஒரு திரைப்படத்தை எடுக்கிறீங்க, நான் ஒரு உண்மை சம்பவம் படத்தை எடுக்கிறேன்.
கண்டிப்பா
எனக்கு நடந்த கொடுமைகள் எல்லாம் நான் காட்சிப்படுத்துறேன். உனக்கு என்ன பிரச்சனை?
கண்டிப்பா.
உனக்கு என்ன
சமூகத்தில் நடக்கக்கூடிய அவலங்களை வந்து திரைப்படமா எடுத்து காட்டுறாங்க.
காட்டுறேன் நான்.
இவ்வளவுதானே. அது திரைப்படமா ஏன் பார்க்க மாட்டாங்க?
அதாவது நடக்காத காட்டல. இப்ப இங்க ஆணவ கொலை நடந்திருக்கா இல்லையா?
நடந்திருக்கு.
இப்போ கோவிலுக்குள்ள ஒருத்தர் வந்து திமுக சார்ந்த ஒரு ஒன்றிய செயலாளர் வந்து ஒரு பட்டியல் சமூகத்தை தம்பி வந்து கோயிலுக்குள்ள போயிட்டாருன்னு வெளிப்பட எல்லாரும் மோசமான வார்த்தையில பேசினாரா இல்லையா? அது சோசியல் மீடியாவில் வந்துச்சா இல்லையா?
கண்டிப்பா. ஆமா,
2024 1942 நடக்கல, 2024.
2024.
அப்ப இதை வந்து இந்த மாதிரி இப்பவும் இருக்கிறாங்க அப்படின்னு நான் படம் பிடிச்சி காட்டினா எங்க இருக்கிறாங்கன்னு கேட்குறீங்க எப்படி? இப்ப ஆணவ கொலைகள் எத்தனை நடந்திருக்கு? ஆணவ கொலைகள் நடக்காத கிராமங்கள் இருந்தால் அரசாங்கம் 5 லட்ச ரூபாய் அந்த கிராமத்துக்கு தரும் சட்டம். ஆனா ஒரு கிராமம் கூட வாங்கல, 5 லட்சத்து வாங்கல. அப்படின்னா சாதி இருக்கும், இன்னமும் இருக்கு.
கோவிலுக்குள்ள போகக்கூடாதுன்றான். அப்ப இங்க இருக்கு, நீ பொது வெளியில கோவிலை கட்டிட்டு இன்னாருதான் வரணும்னு சொல்ற. நீ பொது வெளியில கட்டாத ராஜா, நீங்க உங்க வீட்டுக்குள்ளேயே வச்சுங்க. உங்க வீட்டுக்குள்ள ஒரு பூஜை அறையை வச்சிருப்பீங்களே, அங்க வரேன்னு யாராவது சொல்றானா? நான் வருவேன், உங்க வீட்டுல நீ வச்சுக்கிற பெருமாளும் எனக்கும் சொந்தம் தான், நீ வச்சுக்கிற முருகர் எனக்கும் தான் சொந்தம், நான் உள்ள வருவேன், உங்க வீட்டு பூஜை அறையில வந்து கும்பிடுவேன்னு யாராவது சொல்றானா? தெருவில் வச்சுக்கிறப்பா, தெருவில் வந்தால் போறவன் வரவன்லாம் கும்பிடுவான். ஆந்திரா லாரிக்காரன் கூட வரான்னு வச்சு அந்த போவான், அவன் கூட கும்பிடுவான். நீ ஆந்திரா லாரிக்காரனாச்சு இங்கேயா கும்பிடுற கேட்பியா? கர்நாடகா லாரிக்காரனாச்சே, கர்நாடகா டிரைவர் ஆச்சு, நீ இங்கேயா கும்பிட்றன்னு கேட்பியா? கேட்க மாட்டேல்ல. அவன் என்ன சாதின்னு உனக்கு தெரியுமா? அவனை பார்த்தா ஏபின்னு பார்த்தோன்னா ஆந்திரான்னு சொல்லுவேன். கர்நாடகா பார்த்தா கேஎல் பார்த்தீங்கன்னா அவன் கர்நாடகாரன்னு, கேஎல் பார்த்தா கேரளாக்காரன்னு சொல்லிடுவேன். ஆனால் என்ன சாதிக்காரன்னு சொல்லுவியா? சொல்ல முடியாதுல்ல. அதுதான் முட்டா பயலுங்களை நீங்கள் ஏன்டா வந்து பொது வெளியில் கோயிலை கட்டி இப்படிலாம் பேசுறீங்க? உங்கள் சாதி அழுக்கை முதல்ல நீங்கள் குளிங்க. சாமி மேலே போய் பால் அபிஷேகம், நெய் அபிஷேகம், அந்த அபிஷேகம், இந்த அபிஷேகம், முதல்ல உங்களுக்கு அபிஷேகம் பண்ணிக்கின்றேன். உங்களை தூய்மைப்படுத்திக்கங்க. சும்மா இருக்கிற கல்லை போயிட்டு வாட்டி வதிக்கிறீங்க, அது ஏதோ சொல்ல போதா? அது மட்டும் பேசுற மாதிரி இருந்தா ஒரு பையனும் சாமி கும்பிட மாட்டான்.
சரி, எந்த இல்ல இல்ல நீங்க இப்ப பேசுனது இந்த பிரவீன்காந்த், பேரரசு அவங்க எல்லாம் பேசுனாங்க. ஆனா அந்த திரைப்படத்தினுடைய பேரு என்ன?
திரைப்படத்துடைய ஆமா, சவுத் இந்தியா திரைப்படம் தான்.
பெயர் என்ன பேர் வச்சிருக்காங்க தெரியுமா? அந்த திரைப்படத்தினுடைய பேர் என்னன்னு தெரியுமா உங்களுக்கு?
திரைப்படத்து கவுண்டம்பாளையம்.
கவுண்டம்பாளையம்.
கவுண்டம்பாளையம்னு பேரை வச்சுட்டு அதில் போயிட்டு சாதி வந்து இது யார் சொல்றீங்கன்னு சொல்றாரு. தென்னிந்தியா திரைப்படம், நான் திரைப்படத்துறை இதை கேட்டேன், சங்கத்துக்கு பேர் கேட்டேன் பார்த்தேன். அதனால கவுண்டம்பாளையம்னு வச்சுக்கிட்டு ரஞ்சித்துன்னு ஒருத்தர், அவர் கவுண்டர், கொங்கு கவுண்டர். அவர் என்ன சொல்றாருன்னா, ஒரு டைலாக் திரைப்படத்துல, மாட்டுக்கறி சாப்பிட்றவனோட ஒரு நாள் நீ போய் உறவு கொண்டுட்டுனா அது உனக்கு ரொம்ப பிடிச்சிரும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ நீ யாரை கொச்சைப்படுத்துற? உங்க வீட்டில் இருக்கிற பெண்ணை கொச்சைப்படுத்துற. ஏங்க, காதலுக்கும் உறவுக்கும் ஏதாவது கடையில் வாங்கி சாப்பிட்ற பொருளா? ஏதாவது மளிகை கடையில் போயிட்டு சாப்பிட்ற பொருளா அதெல்லாம்? நான் கேட்குறேன், என்னைக்காவது அந்த நாடக கதை அதை பல பயலுங்க அதையே சொல்லி கிடக்குறாங்க பைத்தியம். நான் என்ன கேட்குறேன், ஒரு பொண்ணு ஆடிக்காரில் வந்து இறங்குது, ஒரு பையன் பஸ் ஸ்டாண்டில் இருக்கிறான். அந்த பொண்ணு போயிட்டு நான் உன்னை லவ் பண்ணுறேன்னு உடனே ஆடிக்காரில் வர பொண்ணு உடனே, ஏய் நீ யாரா நீ அப்படின்னு கேட்டு மூணு நாள் அதே மாதிரி கேட்குறான்னு வச்சுக்கோங்க. நாலாவது நாள் அவங்க கூட ஓடிட்டுதான். இது எங்கெல்லாம் நடக்குமாங்க இதெல்லாம்? உடலில் இருக்கிற நோய்க்கு குணப்படுத்தக்கூடிய ஒரு மருத்துவர் உடலில் வேதியை வந்து சாதி வேதியை உருவாக்குறார். இதெல்லாம் எங்கே போய் முடியுமோ? இது என்னது? அவருக்கெல்லாம் வெளிச்சம். இதெல்லாம் மனசாட்சியோட பேசணும். பணத்துக்காக நாடகமாடி காதல் பண்ணி பணத்தெல்லாம் பறிச்சிடுறாங்களா அப்படின்னா யாரு யாரும் வேணாலும் போய் காதலிச்சிடலாமாங்க?
அம்பானி அதானி பெண்கள் அவங்ககிட்ட குழந்தைங்களோட சொல்கிறேன், ஒரு கதைக்காக சொல்கிறேன், ஒரு இதுக்காக சொல்கிறேன். அவங்கள கூட போயிட்டு கேட்டு வாசல் இருக்கு, நான் உங்களை காதலிக்கிறேன், உங்களை காதலிக்கிறேன். நாடகம் மாதிரி
அது வந்து திரைப்படம், அதாவது திரைப்படத்துல வந்து இருக்கக்கூடிய எல்லா நிகழ்வுகளையும் வந்து நிஜ வாழ்க்கையில வந்து பொருத்தமா இருக்காது. ஒரு திரைப்படத்தைன்னா திரைப்படமாக பார்க்கிறோம், அதனுடைய எல்லா விஷயத்திலுமே சரி.
இந்த பாருங்க, நான் என்ன சொல்கிறேன், திரும்ப திரும்ப அங்கே தான் வரேன் நான். அது எல்லாரும் பழைய கதை சொல்லல, இல்ல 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 பழைய இல்ல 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 அது பழைய கதை.
இல்ல, அது பழைய கதை. நம்ம வந்து அந்த டாபிக் நம்ம போக தேவையில்ல. நான் சொல்றேன் என்னன்னா, இந்த பிரவீன்காந்த் பேரரசுடைய அந்த டாபிக்ல நம்ம வெளியில போக தேவையில்லை.
இந்த பேரரசும் அந்த நாடக கதை சொல்றாங்க.
எந்த படத்துல?
அன்னைக்கு மீட்டிங்ல, கவுண்டமணி மீட்டிங்ல சொல்றாரு நாடக காதல் பத்தி. நாடக காதல் செய்யக்கூடியவர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் தான். ஒரு பையன் சினிமா பார்த்துட்டு வரான், என் தங்கச்சியோ என்னுடைய அக்காவையோ வந்து யாரெல்லாம் ஒருத்தவன் தாழ்த்தப்பட்ட வந்து படம் பார்த்தானா, அந்த மோகன்ஜின்னு ஒரு பையன் படம் எடுக்கிறான். அவன் படத்தை பார்த்துட்டு அந்த படத்திரைப்படத்துல வெளியில வரும்போதே சொல்றான், தலையை வெட்டுவேன், கையை வெட்டுவேன், காலை வெட்டுவேன்றான். ஆனா அதுக்கு முன்னாடி படம் பார்த்தவங்க, நான் எம்ஜிஆர் படத்துக்கு படகோட்டி படத்துக்கு போனேன், அதுல எம்ஜிஆருக்கு பேரு என் குழந்தைக்கு அதை வச்சுக்கிறேன், ஜெயலலிதாவுக்கு அந்த பேர் என் பொண்ணு பொண்ணுக்கு வச்சிருக்கிறேன், அந்த பாட்டு நாடோடி மன்னன்லேருந்து வந்து பாட்டு வந்துச்சு, அந்த பேரை வச்சுன்னு சொன்ன படத்தோடு ஒப்பிட மக்கள் வாழ்ந்தாங்க. ஆனால் நீங்கள் என்ன பண்ணுறீங்க, கையை வெட்டுருவேன், காலை வெட்டுருவேன், குத்திடுவேன், கொலை பண்ணிடுவேன்னு பேச வைக்கிறீங்க. இது அவங்களுடைய சமுதாய சீர்திருத்த படங்கள். சொல்லுங்க, யாரு சாதி ரீதியாக படம் இருக்கிறான்? எனக்கு நடந்த இழுக்குகளை நான் சொல்றது தப்பா? இப்போ புரட்சியாளர் அம்பேத்கர் வந்து இந்த இந்திய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதிக்கிறாரு. ஆனால் அவருக்கு நடந்த கொடுமைகள் என்ன? அவர் குடிக்கிறதுக்கு தண்ணி கூட தரல. அவர் படித்த பள்ளியில அந்த தண்ணி பானை வச்சிருப்பாங்க, அந்த தண்ணியை அவருக்கு ஒரு முணர் தான் கொடுப்பான், ஆண் காட்டு சொல்லி. அன்னைக்கு பியூனி வரல, அன்னைக்கு முழுக்க தண்ணி குடிக்கக்கூடாது. சகா மாணவர்களோடு அவர் சகஜமாக பேசக்கூடாது, சகா மாணவர்களோடு ஒன்றா உட்காந்து படிக்கக்கூடாது, சகா மாணவர்களோடு ஒன்றா உட்காந்து சாப்பிடக்கூடாது. இதையெல்லாம் சகித்துக்கின்னு போயிட்டு தான் இந்தியாவுடைய அரசியலமைப்பு சட்டத்தை எழுதி கொடுத்துருக்காரு.
சரி, என்னதான் இல்ல இல்ல என்ன
அப்ப அவர் படம் எடுக்கும் போது இல்ல இல்ல நான் என்ன சொல்றேன், அவர் படம் எடுக்கும் போது இப்படிலாம் நடந்து வந்தவர் தான் புரட்சியாளர் அம்பேத்கர், இவ்வளவு கொடுமையில தாங்கி வந்தவர் தான் இப்படி வந்து கோட்டு சுடர் வந்து நிற்கிறாருன்னு படம் பண்ணா உங்களுக்கு கோவம் வருமா?
நான் என்ன சொல்லேன்னா, என்னதான் வந்து அரசியல்வாதிகள் நீங்கள் அரசியல் பேசினாலும், சாதி அரசியல் பேசினாலும், திரைப்படத்தில் இருக்கக்கூடிய இது போல சாதி ரீதியான பேச்சுகள் இருந்தாலும் சரி, ஆனால் இன்றைக்கு இருக்கக்கூடிய இளைஞர்கள் நிச்சயமாக மாறிவிட்டார்கள் என்றுதான் நான் சொல்ல வேண்டும்.
ஆ ஆ ம்
இன்னைக்கு வந்து கிராமப்புறத்தில் இருக்கவங்க கூட மாறிட்டாங்க. இன்னைக்கு யாரும் அது போல பாக்குறது இல்ல. திரைப்படத்துல அவன் சொல்லிட்டா அதை வந்து யாருமே வந்து அது மந்திர பொருட்களை யாருன்னு ஏத்துப்பாங்களா?
அதாவது வந்து நாம வந்து என்ன சொல்றோம்னா, திரைப்படத்துல வந்து திரைப்படம் வந்து எப்படி இருக்குன்னு நாங்க சொல்றோம்னு சொன்னா, ரஜினி சார் வந்து ஆட்டோக்காரன்னு ஒரு காக்கி சட்டை போட்டு ஒரு பூசணிக்காய் சுத்தி உடைப்பார்.
அந்த திரைப்படத்தை பார்த்து 3 மணி நேரத்துல வந்து வெளியில வந்தா மறந்துடுறான்ல.
அப்போ இதை தெய்வீகமாக மதிக்கணும்னு சொன்னார். எல்லா ஆட்டோக்காரங்களும் அதே வேலையை பண்ணாங்க. பிரசவத்துக்கு இருங்க வர எம்ஜிஆர் ரிக்ஷா அது ரிக்ஷா, அது ரிக்ஷா.
எம்ஜிஆர் எம்ஜிஆர் ரிக்ஷாக்காரன் ஆமா.
நானும் பிரசவத்துக்கு இலவசம் அப்படின்னு வந்து ரஜினி சொன்னார். எல்லா ஆட்டோக்காரங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா பிரசவத்துக்கு இலவசம்னு போட்டாங்க. அப்போ ஒரு ஊடகம் வந்து அது பெரிய வெளிச்சம், ஒரு ஒரு நொடி பொழுதுல எல்லாருக்கிட்டையும் போய் சேரக்கூடிய ஒரு இடம். நீங்க எந்த சொன்னாலும் அது பிரதிபலிப்பு பின்னாடி வரும். அதனால பசங்களை சீர்படுத்துறதுங்க. ரஜினி கூட நம்ம என்ன சொன்னோம், சிகரெட் பிடிக்காதுங்க, உங்களை பார்த்து ஸ்டைலுன்னு எல்லாரும் பிடிக்கிறாங்க, கெட்ட பழக்கத்துக்குறாங்க. மது குடி, எம்ஜிஆர் சொன்னீங்க இல்லையா, எம்ஜிஆர் எந்த படத்துல சிகரெட் பிடிக்க மாட்டார், எந்த படத்துலையும் மது அருந்த மாட்டார். அந்த மாதிரி காட்சி இருந்தாலும் அது தேவையற்ற ஒரே ஒரு படத்துல தான் ஏதோ ஒரு படத்துல காட்சி வச்சுக்கிறாங்கன்னு சொன்னாங்க. அதுக்கப்புறம் எந்த படத்துலையும் ஒரு நடிச்சதாக வரலாறே இல்லை, அது மாதிரி யாரும் கிடையாது. ஏன்னா நம்ம பார்த்து பிரதிபலிப்பு மற்றவங்க வரும் அப்படின்னு சொல்லிட்டு அது செய்யலை. அதனால தான் ரஜினி கூட நம்ம வந்து கண்டனம் தெரிவிச்சுக்கிறோம். சார், நீங்கள் வந்து சிகரெட் பிடிக்கிற காட்சியோ மது குடிக்கிற காட்சியோ படத்தில் வைக்காதீங்க, போதையாக ஆகிட்டு வந்தால் ரூமை கதவு சாத்துங்க, உள்ளேருந்து வெளியே வரும் போதை வர மாதிரி வாங்க அப்படின்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். அதனால நீங்கள் வந்து நாடக காதல் நாடக காதல் நாடகம் எல்லாரும் சொல்ல ஆரம்பிக்கிறான், அதுக்கான உருவம் இல்லை.
நிச்சயமா பகவான், அதாவது வந்து இந்த திரைப்படம் தயாரிப்பாளராக இருந்தாலும் சரி, அந்த இயக்குனராக இருந்தாலும் சரி, சமூக அக்கறை என்பது வந்து பொதுவாக எல்லாருக்கும் உள்மனதில் இருக்கணும். நாளைய சமுதாயம் வந்து இன்னைக்கு இருக்கக்கூடிய அந்த திரைப்படத்துல இருந்து பல்வேறு அரசியல் தலைவர்கள் ஒழுக்கமுள்ளவர்கள் தான் வந்து தமிழகத்தை ஆண்டிருக்காங்க. அது எம்ஜிஆர் இருந்தாலும் சரி, மக்களுக்கு நல்ல சமூகம், சிவாஜி கணேசன் இருந்தாலும் சரி, கலைஞருடைய வசனமா இருந்தாலும் சரி, அம்மையாருடைய படத்துங்க எந்த அந்த அப்போ இருக்கக்கூடிய இதுல எல்லாம் வந்து ஒரு சமூக அக்கறை இருந்தது.
சினிமாவில இவருங்க
இப்ப ரஞ்சித்தும் இவரும் வெற்றிமாறனும்
சினிமாவில் நான் எப்படின்னா என்எஸ் கிருஷ்ணன் ஒருத்தர் இருந்தார்.
ஆமா,
அவரை மாதிரி ஒரு புனிதமான ஒரு சமூக அக்கறை கொண்ட ஒரு நடிகன் இதுவரையில் இல்லை.
கண்டிப்பா.
சிவாஜி நீங்க சொல்றீங்களே, அவர் வசனம் பேசுறதுல சிறந்த நடிகர்களா இருக்கலாம். அவர் பல படத்துல அவரோட வசனம் நான் தேவன்டா நான் தேவன்டா தேவன்டான்னு
இல்ல அது வந்து கடைசி, அது வந்து ஒரு திரைப்பட
ஒரு படம் கிடையாது, அவர் ஓராயிரம் படத்துல சொல்லிக்கிறாரு. அதுல தூய்மையான இந்த ஒரு நடிகர் யார் தெரியுமா? என்எஸ் கிருஷ்ணன் மட்டும்தான். அவர் தான் எந்த பொருளையும் சேர்த்து கொள்ளாமல் ஏழை எளிய மக்களுக்கு வாரி வழங்கியவர். அவங்க குடும்பம், அவருடைய மனைவி விலை மாதராவே மாறிட்டாங்க வறுமையால. மிகப்பெரிய நடிகர் அவர், அறிவாற்றல் உள்ள நடிகர். ஆனா அவருடைய மனைவிக்கு நேர்ந்த கொடுமை வேற யாருக்கும் நடக்கக்கூடாது. அந்த மாதிரி நடந்துச்சு. உணவுக்கே வழி இல்லாம வந்து அவங்க வந்து இது மாதிரி தவறான இடத்துக்கு போக வேண்டிய சூழ்நிலை வந்துருச்சு. அவ்வளோ பெரிய நடிகருடைய மனைவி.
நிச்சயமாக வந்து பொறுப்புள்ளவர்கள் திரைப்படத்தை சார்ந்தவர் என்று நாம் நம்புகிறோம். இனிவர காலங்கள் இது போல ஒரு விமர்சனங்கள் எழாமல் பொது தளத்தில் பேசும்போது திரைப்பட இயக்குனராக இருந்தாலும் சரி, தயாரிப்பாளர்களாக இருந்தாலும் சரி, மக்களிடத்தில் செல்லக்கூடிய அந்த வார்த்தையானது இன்றைக்கு இது போல வந்து சாதி ரீதியான ஒரு மோதலை உருவாக்கக்கூடாது. திரைப்படத்தை திரைப்படமாக மட்டும்தான் நீங்கள் பார்க்க வேண்டும். திரைப்படத்தில் ஏற்படக்கூடிய அந்த கருத்துகள் நிச்சயமாக தவறுகள் ஏதாவது ஏற்பட்டிருந்தால் அதை திருத்திக் கொள்வதற்காக தான் இது ஒரு வழிமுறையாக இருக்கும் என்று நம்புகிறோம். உண்மையிலே உங்களுடைய ஆதங்கத்தை நாங்கள் வரவேற்கின்றோம். நிச்சயமா எதிர்காலத்தில் இது போல ஒரு சம்பவம் நடக்காது என்று NAM TAMIL வாயிலாக நாங்கள் நம்புகிறோம். நன்றி, வணக்கம்.
நன்றி, நன்றி, வணக்கம்.